கொஞ்சம் தண்ணி வந்தது. அந்த தண்ணியில கண்ணுக்கு தெரியாத உயிர் தோன்றுனுச்சு. இன்னைக்கு பேசுற நீல பச்சை பாசி அன்னைக்கு தோன்றுச்சு. சரிதானா? மனுஷன் தோன்ற முடியுமா? சூரியன்ல இருந்து வந்த பூமியில அது வளர்ந்து மீனை படைச்சு, ஆமையை படைச்சு, தவளையை படைச்சு, ஊர்வனா படைச்சு, அப்புறம் பரப்பனை படைச்சு, அப்புறம் குட்டி போட்டு பால் கொடுக்குறவனை படைச்சு, மனுஷ குரங்க படைச்சு, அதுக்கப்புறம் ஒரு 50,000 வருஷமா 400 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பூமியில 400 கோடி வருஷத்துக்கு முன்ன ஒரு 50,000 வருஷமா தான் தமிழை முத முத தோன்றி மனுஷன் எங்க பார்த்தாலும் பரவி போயிட்டு இருக்கிறான். அப்படியானா இயற்கை வளர்ந்து மனுஷனை உருவாக்குது. மனுஷன் இயற்கையை உருவாக்க முடியாது. மனுஷன் தோன்றின காலத்திலிருந்து இயற்கையை அழிக்க வேற மட்டும் தான் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் அழிவு மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அமெரிக்காக்காரன் அவன் சொந்த மூளையை பயன்படுத்தி அழிக்கிறான். இந்தியாக்காரன் இவனுக்கு சொந்த மூளை கிடையாது, அமெரிக்காக்காரன் சொல்றதை வாங்கிட்டு இவன் அழிச்சுக்கிட்டு கிடக்கிறான். அங்க மட்டும்தான் நம்ம வெட்கப்பட வேண்டியது. நாக்கை பிடிங்கிட்டு செத்து போயிடலாம். நாக்கு அப்படியே செத்து போயிடலாம். நம்ம குப்புசாமி இப்ப கடைசியா வந்து சொல்லிட்டு போனாரு. கோபிச்செட்டிப்பாளையத்துல பார்த்தாரு. பார்த்துட்டு வந்ததுல இருந்து அவர் பூமியை மாத்தி விட்டாரு. என்ன கெட்டு போயிடுச்சு இப்போ? எப்ப நஷ்டம் வரும்? ஒரு பொருள் எவ்வளவு வருவாய் தருகிறதோ அதை விட அதிகமா செலவழிச்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும். இதை ரசாயன உரம் போறதை நிறுத்திவிட்ட, பூச்சிக்கொல்லி தெளிக்கிறதை நிறுத்திட்ட, கம்பெனிக்காரன் விதை வாங்குறதை நிறுத்திட்ட, அப்புறம் எது நஷ்டம் வரும்? கூட்டல் கழுத்தலாவது ஒழுங்கா சொல்லி கொடுத்துருக்காங்களா அந்த பள்ளிக்கூடங்கள்ல? நம்ம ஆயப்பன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் செலவழிச்சு பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பிச்சோமே, ஒழுங்கா கல்லூரியில் சொல்லி கொடுத்தாங்களா கணக்கு வழக்கெல்லாம்? ஏய்யா நீ செலவழிச்சு இருக்கிறத நிறுத்திட்ட அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி நஷ்டம் வரும்? செலவழிச்சாதானே நஷ்டம் வரும். இப்ப 2,50,000 பேர் 15 வருஷத்துல தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்கான்னு சொன்னா வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியாம தானே. இங்க இயற்கை விவசாயத்துல கடை வாங்குறதுக்கு என்ன இருக்குது? இது அந்த பொண்ணு சொன்னால, புதுக்கோட்டை பொண்ணு சொன்னால, அடி காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுலன்னு போட்டால கதைய. அங்கதானே சொன்னேன் நானு, தர்மபுரியில் எனக்கு ஞானம் பிறந்தது, புதுக்கோட்டையில ஞானம் வளர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாவ? பயிரை அறுவடை பண்ணும்போது அடிக்கட்டையை காட்டுல விட்டோம், நடுவில் உள்ள வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம், நுனியில் உள்ள தானியத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு செடியிலையும் 3 பாகம் இருக்குதானே, 3 பாகத்துக்கும் 3 பயன்பாடு இருக்குதானே. இதைத்தானே பெரிய பாடமா உலகில் சொல்லி வச்சிருக்கிறான். விவசாயம் 3 பேருக்கு சாப்பாடு போடணும், மண்ணுக்கு சாப்பாடு போடணும், ஆடு மாடுக்கு சாப்பாடு போடணும், மூணாவது மனுஷனுக்கு சாப்பாடு போடணும். முதல் ரெண்டை இழந்தேன்னா மூணாவது கிடையாதுன்னு. இந்த மூணையும் இழக்கிறத மட்டும்தான் இன்னும் என்னென்ன கேட்குது, நாகப்பழம் காக்குது, எல்லாமே காக்குது, மாடெல்லாம் இருக்குது, முழுசும் இயற்கை விவசாயம், எங்கே பார்த்தாலும் மண்புழு, எங்கே பார்த்தாலும் தேன்புட்டி.
அவருக்கு சக்கரை நோயின்னு சொன்னான்னு சொல்லி தேனையும் நெல்லிக்காய் பொடியும் கலந்து கொடுத்தா அவர் பாட்டுக்கு இருக்கிறார், அவர் பாட்டுக்கு இருக்கிறார், நல்லா தெரிகிறார், சொல்றார். அங்க திருப்பூர்ல என்ன பண்ணாரு, நாட்டு நெல்லிக்காய் மரமா வச்சாரு. அதான் மருந்து குணம் அதிகம்னு. அதை கடைக்கு கொண்டு போனா அவன் கிலோ 4 ரூபாய்க்கு கேட்டான். அப்படி தூக்கிட்டு வந்து தோட்டத்தில் மறுபடியும் கொட்டினாரு. பொறுக்காத நெல்லிக்காய் அப்படியே அழியட்டும்னாரு. நெல்லிக்காயா கொட்டி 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 அது மக்கி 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 தோட்டம் பொல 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 பொழப்பாகி மறுபடியும் மறுபடியும் அதை வளர்ந்துக்கிட்டு ஆகாயத்தை அடிச்சுட்டு கொட்டிகிட்டே கிடக்குது. இல்லையே இது மாதிரி நிலத்துக்கே விடப்படாதே, நம்ம ஏதாவது செய்யணுமேன்னு கேட்டேன். ஐயா போடு அப்படின்னாரு. சமையலறையில் நெல்லிக்காய் அப்படில ஒரு ட்ரிங்க்கு குடிக்கிறதுக்கு கஷாயம் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க. தினம் போடுறாங்க. நெல்லிக்காய் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உடம்புல வேர்வை துவாரம் வழியா அந்த வேர்வையோடு சேர்ந்த உப்பு வெளியில வருது இல்லை, அந்த உப்பு அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிக்குது. அந்த ஓட்டையை திறந்து விடுற வேலையை தான் நெல்லிக்காய் செய்யுது. தோல் மட்டும் ஒழுங்கா வேலை செஞ்சதுன்னா உடல் கழிவை வெளியேற்றுது பாருங்க, அதுல 15% அது பார்த்துக்குதுன்னு. நோயில படுத்திருக்கவன் எழுந்துச்சு நடப்பான். வெறும் நெல்லிக்காய் அப்படியே நசுக்கி சட்னி ஆக்கி தோலில் பூசிட்டு 2 மணி நேரம் வச்சிருந்து குளிச்சிங்க அப்படின்னு சொன்னா படுத்திருந்த நோயாளி எழுந்துச்சு நடக்கிறான். அப்படிதான் இயற்கை மருத்துவர் சொல்லியிருக்கிறார். அதை ஊறுகாயா திங்கலான்னு அதை இப்ப சாராக்கிட்டாங்க, ரசமாக்கிட்டாங்க, என்னென்னவோ பண்ணலான்னு. அதை பொடியாக்கி கொட்டையை நீக்கிட்டு சின்ன சின்னதாக வந்து நேரில் காய போட்டு எடுத்து வச்சிட்டீங்களாக்கும். அதை பவுடர் பண்ணிட்டு தினம் அரை டீஸ்பூன் மத்தியான இடைவெளியில் அந்த தண்ணியில் கலந்து சாப்பிட்டீங்களாக்கும் உடம்புல இருக்கிற பசியெல்லாம் ஆறுது, நோயெல்லாம் போயிட்டே இருக்குதுன்னு. அதுக்கு விலை கொடுக்க மாட்டேங்கிறான் அந்த வாங்குறவன். அங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு மேற்கால போகும்போது பார்க்குறேன், அந்த பண்ணையில் இருந்தாவது ஒரு சின்ன மிஷின் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். ஒரு நெல்லிக்காய் இப்படி வச்சு இப்படி டக்குன்னு நடத்தினா கொட்டை கீழே போகுது, அந்த பருவ இந்த சதை வந்து மேலே விழுகுது. அவன் கரும்பைச்சாறு புளிந்திடுவீரே, கடலில் மூழ்கினால் முத்தெடுப்பீரே, அரும்பும் வேர்வை குதித்து பூ மேல் 1000 தொழில்கள் செய்திடுவீரே, பெரும்புகழ் உமக்கே இழக்கின்றேன், பெரும்புகழ் உமக்கே சொல்கின்றேன், பிரம்மதேவன் கலை இங்கு நீரே. அதான் பாரதியார் சொன்னாங்க. பிரம்மா என்ன செய்கிறார் அப்படின்னா படைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தொழில் செய்து வேர்வை சிந்தி எவன் படைக்கிறானோ அவன் பிரம்மதேவனுக்கு சமம் சொன்னான். அந்த பிரம்மதேவர்கள் எப்படி இருக்கிறார்கள்னு பாரதி சொன்னான். உழுது விதைத்து அறுப்பார்க்கு உணவு இல்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு.
உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சிறை உண்டு தூக்குண்டை இறப்பது உண்டுன்னு. உண்மை சொல்றவனை ஜெயிலில் போடுறான், லாக்கப்பில் கொள்றான், தூக்கு மேடை தண்டனை விதிக்கிறான், எல்லாம் சாவடிக்கிறாங்க அப்படின்னு. அன்னைக்கு வெள்ளைக்காரன் ஆண்டுகிட்டு இருந்தான் பாரதி அப்படி சொன்னான். இன்னைக்கு நம்ம ஆளுவா தான் ஆடுறாங்க, இந்த கொள்ளைக்காரங்க தான் ஆடுறாங்க. இன்னைக்கும் அது நடந்துக்கிட்டே இருக்குது. நடக்குது. இதுக்கெல்லாம் மாற்று என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க திடம் ஆயிக்குங்க. என்னன்னா அந்த நைட்ரஜன்ங்கிறது இலைக்கு பச்சையை கொடுக்குது. கடைசியில் நெல் விடையில அரிசி, அதுல நைட்ரஜன் இல்லை. பச்சை இலை எப்ப காயும் போதே அப்போ ஆகாயத்துக்கு போயிடுச்சு, அது காற்று வலிக்கு போயிடுச்சு. அது செடி காற்று வெளிலேருந்து எடுக்குது, காற்று வலிக்கு கொடுத்துருச்சு. இன்னொரு பொண்ணு விடுதலை போட்டால நான் என்ன சொல்றேன், நம்மாழ்வார் என்ன சொல்றேன், நம்மாழ்வார் சொல்றேங்கிறதுக்காக நீங்க யாரும் நம்ப கிம்பல வேண்டாம். நம்மளால அறிவாளிங்கிறதே ஒன்றும் கிடையாது. நான் எப்ப நான் விவசாய காலேஜுக்கு போனோம் அப்போ என் மூளைக்கெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டாங்க, சுரண்டி எடுத்துட்டாங்கன்ற. மறுபடியும் இங்க இருக்கிற அறிவெல்லாம் மறுபடியும் மக்கள்கிட்ட இருந்து திரட்டின அறிவு மட்டும்தான். அவ என்ன சொல்றா, சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்துல கருத்தரிச்சு விடியும் போது தாயையும் பிள்ளையும் பிரிச்சு விட்டாச்சு சொன்ன. புரியல தானே? பெரிய பெரிய டிக்ஷனரி போட்டாலும் ஒண்ணுதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நம் மக்கள் அறிவாளின்னா அறிவாளி, அவ்வளவு துல்லியமான அறிவாளிகள். சாயந்தரம் மாட்டுல மடியில கை பிடிச்சு பால் கறந்தீங்க, சரியா? அதை அடுப்புல ஏற்றி காய வச்சு கீழே இறக்குனீங்க. சூடு தனிய நேரத்துக்கு மோர் பாத்திரத்தை கழுவி அதுல உள்ள ஊத்துனீங்க. நடு சாமத்துல எல்லாம் தயிராகி போயிடுச்சு. காலையில மத்த உள்ள விட்டு கடைஞ்சிங்கன்னா மோரையும் வெண்ணையும் பிரிச்சு விட்டாச்சு. இனிமே மறக்குமா உங்களுக்கு? ஒரு ராத்திரிக்குள்ள ஒரு 10 மாசத்துல நடக்கிற காரியத்தை கொண்டாந்து நிறுத்திட்டான். 10 மாசத்துல நடக்கிற 10 மணி நேரத்துக்குள்ள சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்துல கருத்தரிச்சு விடியும் போது தாயும் பிள்ளையும் பிரிச்சு விட்டாச்சு. பாலை யாரு மோர் வெண்ணையும் ஆக்குனது? யார் ஆக்குனது? கேள்வி கேட்டா நம்ம விவசாயி சொல்றாரு, நாம தான் ஆக்கணும். எங்கேயா நீ தான் தூங்க போயிட்டிய, உரமாறு ஊத்திட்டு தூங்க போயிட்டியா, உரமாறு தூங்க போயிட்டியா, நீ எங்க ஆக்குனேன்னா கடவுள் ஆக்குனாருன்றது. இந்த கண்ணுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் கடவுள் செய்யறாருன்றது, கடவுள் செய்யறாருன்றது. அதைத்தான் அந்த நுண்ணுயிர் செய்யுது, அதைத்தான் நுண்ணுயிர்னு சொல்றாங்க. காலையில இந்த பேராசிரியர் சொல்லிட்டு இருந்தாங்க, மல்லிகா சொல்லியிருந்தாங்க, நுண்ணுயிர் செய்யுது அப்படின்னு. ராத்திரி சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருக்கிற சோத்துல தண்ணியை ஊற்றி வச்சுன்னா காலைகால நீராகாரம் மணக்குது. என்ன பண்ணியிருக்கப்படாது? ஃபியூரடான் திம்மட்டெல்லாம் மண்ணில் போட்டுருக்கப்படாது. ஃபியூரடான் திம்மட்டெல்லாம் போட்டு யூரியெல்லாம் போட்டீங்கன்னா நீராகாரம் மணக்காது, மூத்துற மாதிரி நாரும். யூரியா வேற யூரின் வேற எல்லாம் கிடையாது. யூரியா உருண்டையா இருக்கு, யூரின் தண்ணியா இருக்குது, அவ்வளவுதான் விஷயம்.
வேணா சந்தேகம் இருந்தால் செஞ்சு பார்த்துக்கோங்க. எதுக்கு ஏக்கருக்கு 30 கிலோ யூரியா வாங்கிட்டு கொட்டுறீங்க? 3 கிலோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்ப்ரே இருக்கும் இவ்வளவு யூரியாவை தண்ணியை கரைச்சி உள்ளே விட்டுக்கோங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணு, உன் பயிர் வளருதா இல்லையான்னு பாரு. அதே மாதிரி மாட்டு முத்திரத்தை புடிச்சு வச்சுக்கோ, அதை 1க்கு 10 பங்கு தண்ணி கலந்துக்க, ஸ்ப்ரேயை போட்டு ஸ்ப்ரே பண்ணு, அடுத்த நாள் பயிருக்கு பச்சை கொடுத்து வளரல இல்லைன்னு பாரு. நைட்ரஜன் தானே. நீங்கள் உரம் உரம்னு சொல்லுதானே உங்கள் தலையில மிளகாயை அரைச்சிருக்கிறான், அது உள்ளே இருக்கிறது நைட்ரஜன் தானே. ஆனால் யூரியாவில் நைட்ரஜன் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டு மாட்டோடைய மூத்திரம் இருக்கு பாரு, அது புற்றுநோயை குணப்படுத்துகிற மருந்தே இருக்குது. அந்த கேரளாவில் இருக்கிற டாக்டரு 12 புற்றுநோயாளிகளை வெறும் பசுமாட்டு மூத்திரத்தை கொடுத்தே குணப்படுத்தியிருக்கிறான். எல்லாம் சிலையில் போட்டு காமிக்கிறான், அட்ரஸ்லாம் கொடுக்குறான், போய் விசாரிச்சு பார்த்துக்கங்கிறான். யூரியாவை சாப்பிட்டு பாரு, வருதான்னு பார்ப்போம். இப்போ தெரியுதா ஏன் இயற்கைக்கு போகணுன்னு? ஏன் இயற்கைக்கு போகணுன்னு? அந்த யூரியா மூட்டையில் இருக்குது, யூரினுக்கு நம்ம பசுமாடு தனியாக கொடுக்குது, அது காசு கொடுத்தா வருது, இது காசு இல்லாமல் வருது. காசு போட்டு வாங்கினா அது மேலே ஒரு மரியாதை வந்துடுதா என்ன? அப்படின்னா அறிவுங்கிறது என்னது? அறிவுக்கும் காசுக்கும் ஏது சம்பந்தம்? காலேஜில் இருக்கிறவங்கள்ட்ட அறிவு வாங்குறான், பணத்தை வாங்குறான். காலேஜில் இருக்கிறவன் மட்டுமா வாங்குறான்? எல்கேஜி நடத்துறவன் வாங்குறான்னா, அப்புறம் யூகேஜி நடத்துறவன் வாங்கினான்னா, இப்போ ப்ரீகேஜி நடத்துறவன் வாங்குறான்னா, ப்ரீகேஜியில் என்னடா காணான்னா எல்கேஜி போகிறதுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படின்னு. உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கிறதுக்கு அவன் என்னென்ன வழியெல்லாம் வச்சிருக்கிறான். எனக்கு காயகல்ப பயிற்சி கொடுத்தாரு இந்த வேதாந்திரி மகரிஷி. அவர் கடைசியில் கோயம்புத்தூர்ல போய் ஒரு பெரிய பணக்காரருடைய காம்பவுண்டுக்குள்ள போய் அடக்கமாகி போனார். அவரை சுற்றி ஒரு வளையம் வந்துருச்சு, பணக்கார வளையம் வந்துருச்சு. அவருக்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் உள்ள விட்டுருக்காங்க. சொன்னா நாட்டில் இருக்கிறவனுக்கெல்லாம் காயகல்ப பயிற்சி கொடுத்தாரு. காயகல்ப பயிற்சின்னா உடம்ப திடப்படுத்துற பயிற்சி என்ன. அவரை கொண்டு போய் இங்கிலீஷ் ஆஸ்பத்திரியில் உள்ள விட்டாங்க. போகும்போது நடந்துதான் போனாராம், வரும்போது சக்கரை நாக்கல்ல கொண்டு வந்தாங்களான்னு. இந்த கொள்ளைங்கிறது கொலைங்கிறது பெரிய பெரிய அளவோட நடக்குது. நீங்க என்ன அது எங்கேயும் போய் கேஸ் போட முடியாது. ஏன்னா அந்த டாக்டர்கள் அதுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான். இந்த டாக்டர்லாம் கொலை பண்ணுறதுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கன்னு. சக்கரை நாக்காளியில கொண்டு வந்து இவரை தங்க வச்சுட்டு பக்கத்தையே ஒருத்தன் நின்றுக்கிட்டு காலை மதியம் மாலை மாத்திரை மாத்திரையா உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தான். ஒரு மாசத்துல அவருக்கு மலம் வெளியில போகாம சிக்கலாகி போய் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அங்க டாக்டரை படுக்க போட்டுவிட்டு சொன்னாங்களாம், குடலை அறுத்து எடுத்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
அவர் பரிதாபமா சொன்னாராம், 80 வயசுல அறுக்காம ஏதாவது வைத்தியம் பாருங்களேன்னு சொன்னாராம். ஒரு வாரம் சுத்தி இருந்து அவரை சம்மதிக்க வச்சுட்டு கடைசியில் அறுத்தாங்களாம். அது அப்படியே நினைவிழந்த நிலையில அவர் அங்கேயே செத்து போனார், ஆஸ்பத்திரியே செத்து போனார். வேதாந்திரி மகரிஷிக்கே இந்த கதைன்னா உங்களெல்லாம் ஏமாத்துறோன்னு பாருங்க, ஏமாத்துறோன்னு பாருங்க. யாரோ சொன்னாங்க, யார் நம்ம ஜோசின்னு சொன்னிச்சுன்னு நினைக்கிறேன், நிறைய ஆஸ்பத்திரியா கட்டியிருக்கிறாங்கன்னு. ஆஸ்பத்திரியா கட்டியிருந்தா பரவாயில்லையே, நீங்க தான் ஒதுங்கி போயிடலாமே. சரிதான். அவன் ஊர் ஊரா இப்ப வர்றான், செக்கப் செக்கப்னு ஊர் ஊரா வந்து உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி இங்க ஒன்று அவர் ரப்பர் போட்டு சுத்தி விட்டு பப்பன்னு இந்த ஹானு மாதிரி அழுத்தி விட்டு, உனக்கு ப்ரெஷர் இருக்கு இந்த மாத்திரை சாப்பிடு, உனக்கு சர்க்கரை இருக்கு இந்த மாத்திரை சாப்பிடு, மாத்திரை கொடுத்து மாத்திரை கொடுத்தே கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்லோ பாய்சனிங்லாம் கொலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே தான் விவசாயத்தில் நடந்து போச்சு. அந்த நிலமென்னும் நல்லாள்னு சொன்னா பாருங்க வள்ளுவர். ஆகா, அந்த நிலமுங்கிற பருவம் அங்க இருக்கிறா பாருங்க, அவளுக்கு இந்த ரசாயன உரத்தை தள்ளி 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 ஃபீரதானம் போட்டு திம்மட்டை போட்டு களைக்கொல்லியை போடுன்னு சொல்லி சொல்லி அந்த பூமியை சாவடிச்சு விட்டாங்க அவங்க. அந்த சாவடிச்ச பூமியை நம்ம என்ன செய்யலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யறது ஒன்றும் தெரியல. வர்றான் கம்பெனிக்காரன் வர்றான், என்னிட்ட கொடுத்து விடு அப்படின்ட்டு. கம்பெனிக்காரன் பெருசா வாங்கிட்ட என்ன பண்ண போறான்? வேலி போட போறான், சரிதானா? காம்பவுண்ட்ல கேட்டு போட போறான். அங்க உங்களுக்கு ஒரு வாட்ச்மேன் வேலை போட்டு தருவான். நிலக்கிழார் அங்க வாட்ச்மேன் வேலையா போடுவீங்க. உங்க ட்ரக்கு வரும், அதுல ஒரு டிரைவரா போகலாம், உங்க புள்ள கிளீனரா போகலாம், டிரைவரா போகலாம். அங்க விளையாடுறதெல்லாம் டப்பாவில் அடைப்பாங்க, அதை பேக்கிங் பண்ணலாம், அந்த வேலை கிடைக்கும். அதை லோடு பண்ணலாம், அன்லோடு பண்ணலாம், ஏகப்பட்ட வேலை கிடைக்கும்னு முன்னாள் வேளாண் இயக்குனர் வெங்கட்ராமன் எழுந்தது பேப்பர்ல செய்தியாக வந்திருக்கு. தொழில் பெருகும்போது உங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் போட்டு கவலைப்படாதீங்க, வேலை வித்தியாசமா இருக்கும். அங்கேயே சாராயம் கூட ஊற்றி விடுவாங்க, கணக்கில் எழுதிக்குவாங்க, 1ஆம் தேதி சம்பளத்தை கழிச்சுக்குவாங்க. இதுக்கு பேரு கம்பெனி வேளாண்மைன்னு பேரு. சரிதானா? Corporate agriculture. தமிழில் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருங்கிறதுக்காக தமிழ்லேயே பேசுறதில்லை. இவெல்லாம் பெரிய விஞ்ஞானி இந்த நாட்டில், கார்பரேட் அக்ரிகல்ச்சர்னு. அப்போ எல்லாத்தையும் டப்பாவில் அடைச்சிட்டான், டின்னில் அடைச்சி விட்டான் அப்படின்னா எங்கேயுமே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது. சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லைங்கும் போது அப்படியே விலை ஏறும். ஏறின பிறகு அதை எங்கே பதுக்கி வச்சிருக்காரோ அங்கேருந்து அவர் ரிலீஸ் பண்ணுவான். இதுக்கு அமெரிக்காவில் இருக்கிற பெரிய பன்னாட்டு கம்பெனிகளும் இந்தியாவில் இருக்கிற பெரிய பன்னாட்டு கம்பெனிகளும் கூட்டாக சேர்ந்துக்கிட்டு அடிக்க போகிற கொள்ளை இருக்கு பாருங்க, அதுக்கு உங்களுடைய மனசையும் உங்கள் நிலத்தையும் தயார் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் இந்த நேரத்தில் நாமெல்லாம் ஒன்றா இருக்கிறோங்கிறது இருக்குதே, நம்ம இல்லையா, நாங்கள்லாம் மனுஷங்க, எங்கள் தலைக்குள்ளேயும் மூளை இருக்குது. அப்படிலாம் இன்னொரு தடவை அந்நிய நாட்டுக்காரன்ட்ட கொடுத்துவிட்டு நாங்கள் அப்புறம் மறுபடியும் ராட்டை சுத்தவா போகிறோம். பழைய காலத்தில் ராட்டை சுற்றி தானே சுதந்திரம் வாங்கினோம். ராட்டை சுத்தினதுல அர்த்தம் இருந்தது தெரியுமா?
காந்தி, மகாத்மா காந்தி சொன்னாரு, ஐயா எங்கள்கிட்ட ராட்டை இருக்கு, எங்க காட்டுல பஞ்சு விளையுது, பஞ்சுலேருந்து நாங்களே நூல் நூத்துக்குவோம், நூலை துணியா நெஞ்சுக்குவோம் தறியில, அதுக்கப்புறம் அதை நாங்களே தச்சுக்குவோம், இல்லாட்டி தைக்காமலே போட்டிக்குவோம். சரி, இதுக்கு இங்க இருக்கிற பஞ்சு லண்டனுக்கு போய் அங்க மில்லுல துணி ஆகி அங்க கப்பல்லேருந்து திரும்பி வந்து அப்புறம் நாங்க கட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிண்ணா, கையில் இருக்கிற வெண்ணெயை கொடுத்துவிட்டு நெய்க்கு அலைவாங்களா என்ன? அப்ப என்ன செஞ்சாங்க, ஊர் ஊரா மாலை நேரங்கள்ல மக்கள் கூடி பெரிய கொப்பரையில நெருப்பை மூட்டி விட்டு அவன் கட்டியிருந்த மில் துணியெல்லாம் கொண்டாந்து போட்டு கொளுத்துனாங்க. கொளுத்தி விட்டு போவனத்தோட வீட்டுக்கு திரும்பி போனான். அவன் ராட்டையை நூத்தாங்க. அது எப்படி நீயா நூத்துக்கலான்னு வெள்ளைக்காரையெல்லாம் ஜெயிலில் போட்டு அடைச்சான். சரிதானா? அங்கதான் அந்த சுதந்திரங்கிற நெருப்பு வந்தது. அதில் தான் வெள்ளைக்காரன் நாட்டை விட்டு வெளில போனான். இன்னைக்கு அதே வெள்ளைக்காரங்களை நம்ம மந்திரி போய் வெத்தலை பாக்க வச்சு கூட்டிட்டு வர்றாங்க. சிறப்பு பொருளாதார மண்டலம். சரிதானே? நீங்க விளைய வைக்கிற நிலமெல்லாம் அவங்களுக்கு கைமாற்றி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தடையில்லாத மின்சாரம், அவங்களுக்கு தடையில்லாத தண்ணீர் சப்ளை, குறைச்ச கூலிக்கு ஆளுகள் இங்கேருந்து வேலையில்லாத சப்ளை பண்றது என்ன? 5 வருஷத்துக்கு எந்த வரியும் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. 4 வருஷமா அந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் வச்சாங்க பாரு வெளிநாட்டு கம்பெனி, 4 லட்சம் கோடி ரூபாயா வரி விலக்கு கொடுத்துருக்குது. நம்ம மத்திய அரசாங்கம் வரி விலக்கு கொடுத்துருக்குது. சொன்னாங்க 1,25,000 கோடி ரூபாய்க்கு உர மானியம்னு சொல்லி வெளிநாட்டு கம்பெனிக்காரனுக்கு பணம் கொடுத்துருக்கா, விவசாயிக்கு மானியங்கிறான்னு. எங்க பார்த்தாலும் பித்தலாட்டம், எங்க பார்த்தாலும் தலையில முளவா அரைக்கிற வேலைகள், அடுத்தவன் தொடையில கயிறு திரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குதுன்னா, இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம பாலசுப்ரமணியமும் போஸும் என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நிறைய தலைவர்களை கூப்பிட்டுருக்குறோம். அந்த வந்துருக்கிறாரு நம்ம அருட்பிரகாச வள்ளலாருடைய வழியில் நிற்கிற ஞானப்பிரகாசங்க உட்காந்துருக்கிறாரு. சொத்தெல்லாம் அடித்து மக்களுக்கு மரம் வளர்க்கறது எப்படி, மரம் வளர்க்கறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. பூமி சூடாகிட்டே இருக்கு. பூமி சூடாகும்போது எப்ப மழை வரும்னு தெரியல, மழை வருமா வராதானே தெரியல சொன்னோம். அப்போ நீ 3 மாச பயிர் 6 மாச பயிர் போட்டீங்கன்னா மழை இல்லைன்னா அது காஞ்சி போயிட போகுது. ஆனா மரம் நட்டாக்கா அது காய போறது கிடையாது, ஆனா விளைச்சல் இல்லாம இருக்கும். அடுத்தாப்புல மழை வரும்போது பூத்து காய்க்கும்.
நமக்கு வந்து பழம் மட்டும், அது பலன் மட்டும் வந்தா காணாது, பணம் மட்டும் வந்தா காணாது. ஊடு வெட்டுறதுக்கு மரம் வேணும், நிழல் வேணும், ஆடு மாடுகளுக்கு தீனி வேணும், எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதைத்தான் அருள்பிரகாச வள்ளலார் சொன்னாரு, அதைத்தான் ஞானப்பிரகாசம் போறவங்களாம் செஞ்சிருக்காரு. நம்மள்ட்ட எந்த துறையிலையும் ஆளுக்கு பஞ்சமே கிடையாது. அதனால எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம கற்றுக்கிட்டு போறது மட்டும் நம்முடைய வேலையா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் வருங்காலத்துல ஒரு பேர் இயக்கம் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு போசும் பாலசுப்ரமணியம் சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கும் அது காலையில எழுந்த போது அதான் தோன்றுனுச்சு. அதை நண்பர்கள்ட்ட இன்னைக்கு அதை சொல்லிடணும். நாம இனிமேல் நமக்கு அழிவு கிடையாது. நீங்க நல்லா ஞாபகத்துக்கங்க, ஒவ்வொருத்தரும் தகவல் ஒளிபரப்பு கோபுரம். நீங்க என்ன படங்கள் அப்படி வெளியில விடுறீங்களோ அது போயிட்டு அங்க மோதிட்டு மறுபடியும் அப்படி திரும்பி வரப்போகுது. ஆகையினால இன்னைக்கு நல்லா கவனிச்சிங்கன்னா, நான் விருப்பம் இல்லாமலே சில கடினமான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேன். இனிமேல் நமக்கு அதுவே வேண்டியதில்லை. நம்மெல்லாம் ஒன்னா இருக்கோங்கிறது பலம். நம்ம ஒன்னா இருக்கோம்னு தெரிஞ்சாவே வித்தியாசமா பழ போறாங்க. நம்ம இளைஞர்கள் வரல வரலன்னு சொன்னீங்க, கடவூர்ல வானகத்துல இளைஞர்களாம் வந்து கூடுறாங்க, ஒவ்வொரு மாசமும் கூடுறாங்க. கம்ப்யூட்டர் படிக்க போனாலாம் வந்து கூடுறாங்க, இன்ஜினியரிங் படிக்க போனவங்கெல்லாம் வந்து கூடுறாங்க. இல்லையா, இந்த நாட்டை காப்பாற்றி ஆகணும், இந்த மக்களை காப்பாற்றி ஆகணும், விவசாயியை காப்பாற்றி ஆகணும், திங்கிறவனை காப்பாற்றி ஆகணும். ஆகையினால இந்த விஷயங்களை நம்ம பரப்ப போறோம், நாடு முழுவதும் பரப்ப போறோம்ட்டாங்க. அதனால வானகம்னு இப்ப பேர் வச்சு எங்க ஆராய்ச்சி நிலையம் நடத்திட்டு இருக்கிறோம். நபார்டு வங்கி என்ன பண்ணுது, 2 மாசம் ஒருக்கா பயிற்சி கொடுக்கறதுக்கு அது பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்ல அவர்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லி போட்டு 50 பேருக்கு அதிகமாக யாரையும் சேர்க்க விடுறதில்லை. நடந்து போனால் பார்க்கணும்ல, அடுத்தவங்க சொல்றதை கேட்கணும்ல. கூட்டத்தை பெருசாகிட்டு என்ன பண்ண போகிறோம்? பயிற்சி அளிச்சு இருக்கிறோம். இது இல்லாமல் கட்டண பயிற்சி அளிச்சு இருக்கிறோம். அந்த Vaanagam வட்டங்கிறத பெருசாக்கிட்டு அந்த வந்த என்ஜினியர் எல்லாம் சொல்லிட்டாங்க, ஐயா இதோட நிற்க போதில்லை, ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு மாவட்ட அளவில் ஒரு ஒருங்கிணைப்பாளர். நாம எதை உற்பத்தி பண்ணணும், விதை யார் கையில் இருக்கணும், உற்பத்தி பண்ணுறதை எங்கே விற்கணும், எப்படி அதை பதப்படுத்தணும், எப்படி அதை மதிப்பு கூட்டணும், இதை மக்களை ஒன்று திரட்டி மக்கள் சக்தியை பெருசாக்குவோன்னு பேசு. அதுதான் இன்னைக்கு இறுதியாக பேசினவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. நான் திலகேஸ்வரன் சொன்னதுலேருந்து எல்லாரும் அதான் பேசியிருக்கிறோம். அந்த காலையிலேருந்து அப்ரஹாம் கூட சொல்லியிருந்தார். ஒன்று இல்லை, முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சோப்பு சீப்பு விற்பவன பாரு, அவன் சொத்து வாங்குகிறான். சரி, ஊசி மணி பாசி எல்லாம் விற்கிறான் பாரு, அவன் விலை வைக்கிறான் சொன்னவன்.
அது ஏன் இங்க சேரல அப்படின்னு சொன்னா, இவர்கள் நெல்லிக்காயாக சிதறி கிடக்கிறார்கள். எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இவரை போல திலகேஸ்வரன் போல இருக்கிற காலத்துல நான் சொன்னேன், நான் அன்னைக்கே சொன்னேன், பூமி ஒரு காலத்துல மாறும், அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மாறும் அப்படின்னு சொன்னேன் நான். ஏன் அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்க, கஷ்டம் வந்த போது இது என் தலைவிதின்னு சொன்னாங்க. நான் வறுமைப்பட்ட போது கடவுள் என்னை சோதிக்கிறான்னு சொன்னாங்க. சமுதாயம் இப்படியே இருக்காது, கல்வி பரவலாகும் போது.